வணக்கம் டீச்சர்ஸ். அனைத்து முதுகலை ஆசிரியர்களுக்கும் துறை சார்ந்த முதுகலை ஆசிரியர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய ஆதரவிற்கு எங்களுடைய இதயபூர்வமான நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வேண்டி இந்த பதிவு நம்ம கொடுக்குறோங்க. வகுப்பு பத்து, பத்தாம் வகுப்பு தரம், நம்ம எலிஜிபிலிட்டி தமிழ் தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு தரம்னு தான் சொல்லியிருக்காங்க. இயல் ஏழில் நம்ம பார்க்கலாங்க. இரண்டு இயல்கள் எடுத்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயல் ஏழு, சங்க இலக்கியத்தில் அறம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான கொஷின்ஸுங்க. இன்றைக்கி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க டீச்சர்ஸ். இதிலிருந்து இரண்டு கேள்விகள் கண்டிப்பாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏழு அலகுலேயுமே இதில் இரண்டு மதிப்பெண்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பாருங்கள், நம்ம பார்க்கலாம் முதல் கேள்வி. அதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ். உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க, அவர்களுக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கட்டும். இந்த P D F வந்து பத்தாம் தேதி ரெடி ஆகிடுங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் எங்களுக்கு பள்ளி சென்று விட்டு வந்து எங்களுடைய துறை சார்ந்த எங்களுடைய தமிழ் தேர்வுக்கு ஆசிரியர்களுக்கு நம்ம வினாத்தாள் வடிவமைத்து அவர்களுக்கு அனுப்பி விட்டுட்டு மறுபடியும் இந்த எலிஜிபிலிட்டி தேர்வுக்கு தயார் செய்து அதையும் அனுப்பிவிட்டு நிறைய வேலைப்பளுவின் காரணமாக நம்மளால் பதிவு போட முடியலைங்க. தொடர்ந்து இனி பதிவு போடுவதற்கு முயற்சி செய்கிறோம் கண்டிப்பாக. இன்றைக்கி பாருங்கள், நம்ம பார்க்க போகிற வினா, பண்டைய தமிழர் பொருள் ஈட்டியது எதற்காக? முதல் கேள்வி பாருங்கள். பண்டைய தமிழர் பொருள் ஈட்டியது எதற்காக அப்படின்னா பாருங்கள், செலவு செய்யவா, போர் புரியவா, மக்களுக்கு வழங்கவா? இப்போ நம்ம சங்க இலக்கியத்தில் அறம் அப்படிங்கிற பாடமே நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் அந்த தலைப்பில் தான் நம்ம வினாக்களும் எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்பொழுது அறம் செய்வதற்காகத்தான் சங்க இலக்கிய தமிழர்கள், சங்க இலக்கிய காலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் பொருள் ஈட்டியது வந்து அறம் செய்வதற்காகத்தான். அறம் செய்வதே வந்து தங்களுடைய வாழ்க்கையின் பெரும் நோக்கமாக கருதினார்கள். இல்வாழ்க்கையவே அறவாழ்க்கையாக வாழ்ந்தார்கள். அதாவது ஒரே ஒரு கான்செப்ட் தாங்க, உலகமே பரிசாக கிடைச்சாலும் அதை விரும்ப மாட்டார்கள். அதாவது பழி வந்து நேருமோ என்று பயந்தார்கள். உலகம் பழிக்கக்கூடிய செயல்களை செய்ய மறுத்தார்கள். அப்போ அறம் செய்து வாழ்ந்தார்கள். சரிங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வி, சங்க இலக்கிய மக்கள் இல்வாழ்க்கையை எவ்வாறு டேஸ் என கொண்டனர்? சங்க இலக்கிய மக்கள் இல்வாழ்க்கையை டேஸ் என கொண்டனர். அதே கொஸ்டின் தான் உங்களுக்கு. அறம் அதே தான் அறவாழ்க்கையாக கொண்டனர். அடுத்து பாருங்க, அறநெறி காலங்கள். மூன்றாவது கேள்வி, அறநெறி காலங்கள் எதனை சார்ந்தவையாக இருந்தன? சமயம் சார்ந்தவையாகத்தான் இருந்துச்சு. இங்கே கொடுத்துருப்பாங்க மொழி, ஒழுக்கம், வணிகம் வணிகம்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை. சமயம் சார்ந்தது. சைவ சமயம், வைணவ சமயம், சமண சமயம், இந்த மாதிரி சமயங்களால் பிரிவுற்று கிடந்த காலகட்டங்கள். சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்ட சைவத்தார்கள், வைணவம் திருமாலை முழுமுதற் கடவுளாக கொண்டவர்கள், சமணம் அருக தேவனை, இந்த மாதிரி பிரிவுற்று கிடந்த காலங்கள் தான் வந்து அறநெறி காலங்கள். அது சமயம் சார்ந்த காலங்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை, குறில் எழுத்து அறவிலை வணிகன் ஆய் அல் அல்லன். சங்ககால வள்ளல்களின் ஒருவரான ஆய் பற்றி குறிப்பிடும் நூல் வந்து புறநானூறு தான். சரிங்களா? கடையில் வள்ளல்களில் ஒருவன் ஆய் அண்டிரன். இந்த பிறவியில் செய்யக்கூடிய உதவி மறுமைக்கும் சேர வேண்டும் அப்படின்னு அவன் செய்யலை, பிரதிபலன் பாராமல் உதவி செய்தான். வணி அறவிலை வணிகன் அப்படின்னா அறத்தை வணிக நோக்கோடு செய்வது, வியாபார நோக்கோடு செய்வது. அப்போ இந்த ஜென்மத்தில் செய்தது அடுத்த ஜென்மத்தில் அந்த பிரதிபலன் கிடைக்க வேண்டும் செய்ய என்று செய்யக்கூடிய உதவி உதவி அல்ல அப்படின்னு சொல்கிறதா இந்த பாடல் வரிகள் புறநானூற்றில் பயின்று வந்துள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அதே பாடல் வரிகள் வேற மாதிரி கேட்டிருக்காங்க. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவினை வணிகன் ஆய் அல்லன். இந்த பாடல் வரியில் உணர்த்தப்பட்டுள்ள முக்கிய கருத்து என்பது என்னதுன்னா, அறம் செய்வது மேன்மை தரும், அறம் செய்வதே மேன்மையான வாழ்க்கை என்று வாழ்ந்தார்கள். சரி, அப்போ புக் பேக் கொஸ்டின் பாருங்க. மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வது. சங்க பாடல்களில் அறம் பற்றிய அறிவுரைகளில் முதன்மையாக இருந்தவர்கள் யாருன்னு பாருங்க, அரசன்தான். இப்போ அவை பெருமக்கள்லாம் அதியமானுக்கு அறிவுரை கூறினார்கள். அவருடைய அறிவுரையை பொன்னே போல் ஏற்று வாழ்க்கை ஆட்சியை நடத்தினார்கள். இந்த மாதிரி புகழ்பெற்ற புலவர்கள் ஔவையிலிருந்து கபிலர்லேருந்து பரணர்லேருந்து எல்லாருமே அரசருக்கு ஆலோசனை வழங்கி ஆட்சி ஆள்வதற்கான, செங்கோல் ஆட்சி ஆள்வதற்கான நல்வழிப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத. அப்போ அறிவுரைகளில் முதன்மையாக இருந்தவர்கள் அரசன்தான். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அறிவுரை சொன்னார்கள். அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. அறநெறி முதற்றிய அரசின் குற்றம் அறநெறி பிழையா திறன் அறி மன்னர். ஆட்சியின் வெற்றிக்கு அறநெறிதான் முதன்மையாக முதன்மையானது, நல்லது செய்தல் வேண்டும் மக்களுக்கு அப்படின்னு கூறும் நூல் வந்து எட்டாவது கேள்வி. அதுவும் புறநானூறு தான். புறநானூற்றில் தான் வந்து அரசர்களினுடைய கொடை சிறப்பு, வீரம், அவர்களுடைய போர்த்திறன் எல்லாமே புறநானூற்று நூல்களில் தாங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ புறநானூறு தான் வரும். அடுத்து பாருங்க ஒன்பதாவது கேள்வி. நன்றும் நன்றும் தீதும் நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை. அதாவது குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று அரசனுக்கு அறிவுரை கூறும் புலவர் யாருன்னா ஒன்பதாவது கேள்வி ஊன்பொதி பசுங்குடையார். அடுத்து அரசனின் ஆட்சிக்கு துணை புரிந்தவையாக கருதப்படுவது அறம் கூறும் மன்றங்கள், நீதி கூறும் மன்றங்கள் இருந்தது. அறம் கூறும் அவயம் பற்றி அறம் அறம் கண்டது நெறிமான் அவயம் என்று கூறும் நூல் பதினொன்றாவது கேள்வி. அதுவும் புறநானூறு தான். நீதி சொல்லக்கூடிய மன்றங்கள். அறம் அவயம் தனிச்சிறப்பு பெற்று விளங்கியது என்று சங்க இலக்கியங்கள் குறிப்பிடும் நூல் உறையூர். மதுரையில் பதிமூன்றாவது கேள்வி. மதுரையில் இருந்த அவயம் பற்றி குறிப்பிடும் நூல். மதுரையினாலே மதுரை காஞ்சி தான் பாருங்க. மதுரை காஞ்சி தான் மதுரையின் சிறப்பை பற்றி குறிப்பிட்டுள்ளது. அடுத்து தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று புறப்பாடல் வழி நின்று அறிவுறுத்தும் புலவர். புறப்பாடல் வழி நின்று அறிவுறுத்தும் புலவர் ஆவூர் மூலங்கிழார். அடுத்து பாருங்க பதினைந்தாவது கேள்வி. பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் செய்ய வேண்டும் என்று கூறும் நூல். பதினைந்தாவது கேள்வி என்ன அப்படின்னா எந்த நூல் கூறுது அப்படின்னா புறநானூறு தான். அடுத்து பாருங்க, கடையேழு வள்ளல்களின் கொடை பெருமை பற்றி பேசும் நூல். பாருங்க, சிறுபாணாற்றுப்படை தான் கடையேழு வள்ளல்களின் கொடை பெருமை பற்றி பேசுகிறது. பதினேழாவது கேள்வி பாருங்க, சரியான கூற்றை தேர்க. கடையேழு வள்ளல்களில் கொடை பெருமை பற்றி பேசும் பெருஞ்சித்திரனார். கண்டிப்பாக அவர் தான் பேசியிருக்காரு, தம் பாடலில் பதிவு செய்திருக்காருங்க. மேலும் ஆற்றுப்படை இலக்கியங்கள், பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, இதெல்லாமே வந்து கூத்தராற்றுப்படை, இதெல்லாமே வந்து கொடை திறமை தான் பேசியிருக்குது, கொடை இலக்கியங்களாகவே உள்ளன. அடுத்து பதிற்று பத்து சேர அரசர்களின் கொடைப்பதிவாகவே உள்ளது. சேர அரசர்களின் கொடை சிறப்பை விளக்கும் நூல் பதிற்று பத்து. இந்த மாதிரி கொஷினும் கேட்கலாம். அப்போ இந்த கூற்று ஒன்று இரண்டு கூற்று இரண்டுமே சரி, சரிங்களா? அடுத்து பதினெட்டாவது கேள்வி. இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பினி மருத்துவன் என்றெல்லாம் சங்க இலக்கியத்தில் போற்றப்படுபவர்கள் வள்ளல்கள் தான். மக்களுக்கு பிரதிபலன் பாராமல் உதவி செய்யக்கூடியவர்கள் தான். பசிப்பிணியை போக்கக்கூடிய மருத்துவர்களாகவும் இல்லாதவர்களுக்கு தலைவனாகவும் விளங்கியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தொன்பது, வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் புலவர் இவர் என்று நக்கீரர் பாராட்டும் புலவர் யாரு? பத்தொன்பதாவது கேள்வி பாருங்க, பிடவூர் கிளார் மகன் பெருஞ்சாத்தன். அடுத்து வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என்று குறிப்பிடும் புலவர் யாருன்னா பெரும்பதுமனார். பாருங்க, அதியமானின் பெருமையை பேசுபவர். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். ஔவையார் தான் பேசுவாங்க. அதியமானை பற்றி அதியமானை பற்றி கடையில வள்ளல்களில் ஒருவரான அதியனை பற்றி ஔவையார் மட்டுமே பேசுவார்கள், சரிங்களா? நிறைய பேசியிருக்காங்க, புகழ்ந்து பேசியிருக்காங்க. அடுத்து இரவலர்கள் தன்னிடம் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்து கொடுத்தல் மன்னன். வரவழைத்து கொடுத்த மன்னன் யாருன்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன் என்று சொல்பவர் யார் அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது கேள்வி. உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பாருங்க. நச்செள்ளையார். பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன், அதாவது இந்த பிறவியில் செய்யக்கூடிய உதவி அடுத்த பிறவியில் கிடைக்கும், நமக்கு ஏதாவது கிடைக்கும் என்று நினைக்காமல் உதவி செய்பவன் அப்படின்னு யாரை பாராட்டுறாருன்னா பேகனை கபிலர் பாராட்டுறாரு, சரிங்களா? இருபத்தி மூன்றாவது கேள்விக்கு அதான் ஆன்சர். பரணர் பாராட்டுறாருங்க, கபிலர் இல்லை பரணர் பாராட்டுறார். தன்னை நாடி வந்த பரிசலின் பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணவள்ளல் வருந்தியதாக குறிப்பிடும் தமிழுக்காக தலையவே கொடுக்க முன்வந்த குமணவள்ளல்ங்க. இருபத்தி நாலாவது வரலாற்று சிறப்பு வாய்ந்த வள்ளல் இவர். பெருந்தலை சாத்தனார் தான் குமணவள்ளலை பற்றி மிக சிறப்பாக பாடியவர் பெருந்தலை சாத்தனார். அதனால தலை கொடுத்த வள்ளல் அப்படின்னு பேர் பெருந்தலை சாத்தனார். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை காரி ஓரி பாரி கடையில் வள்ளல்களில் ஒருவர். முழு பேர் மலையமான் திருமுடிக்காரி, சரிங்களா? இவர் எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை புகழ்பவர் யார் அப்படின்னா கபிலர். இப்போ இதுவரைக்கும் நம்ம இருபத்தி ஐந்து வினாக்கள் பார்த்துட்டோம் டீச்சர்ஸ். அடுத்து வந்து நேரம் போதலை, பள்ளிக்கு சென்று விட்டு வந்து முதுகலை தமிழாசிரியர் எங்களுடைய பாடம் சார்ந்த வினாக்கள் எடுப்பது எடுப்பது நிறைய ஆசிரியர்கள் படித்து கொண்டிருக்கின்றார்கள், தேர்வு எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த எலிஜிபிலிட்டி தேர்வு கொடுப்பதற்கு நேரமின்மையால் நம்ம கொடுக்க முடியலைங்க. தொடர்ந்து நம்ம பதிவு கொடுக்க முயற்சி பண்ணலாம்ங்க எக்ஸாம் வரைக்கும். இந்த PDF வேணும்னா பத்தாம் தேதி எங்களுக்கு வாய்ஸ் சாட் பண்ணுங்கள், மெசேஜ் கொடுங்க. Message nine four eight six two one zero four four one two number நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறோங்க, கால் பண்ணுற நம்பரும் கொடுக்குறோம். எங்களை அணுகுங்கள், கண்டிப்பாக நம்ம இந்த பிடிஎஃப்பை உங்களுக்கு வழங்குகிறோம். நன்றி, வணக்கம். தேர்வில் வெற்றி பெற இறையருள் துணை நிற்கும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு பதிவில்.